Hi friends, Jobs to Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்கிறோம். ஸோ வாங்க இன்னைக்கான ஜாப் வேகன்சி பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம். Amazon நிறுவனத்துல இருந்து டெலிவரி எக்ஸிகியூட்டிவ் வேலைக்கு ஆட்களுக்கு ஹையர் பண்ணிருக்காங்க. இந்த வேலையில நீங்க டெலிவரி பண்ண வேண்டிய இடம் வடகரை மற்றும் அதனை சுற்றியுள்ள சங்கரம், பொன்மேனி, மேத்தூர் அண்ட் மணிநகர் பகுதிகளுக்கு டெலிவரி செய்ய ஆர்வமுள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா டென் டுவெல் பாஸ் பண்ணி இருக்கணும். I T I, diploma, B E, any degree உங்ககிட்ட இருக்கணும். இந்த ஜாப்ல உங்ககிட்ட கட்டாயம் இருக்க வேண்டியது இரு சக்கர வாகன உரிய இன்சூரன்ஸ் மற்றும் ஓட்டுநர் உரிமம். இந்த ஜாப்ல ஆண் பெண் இருபாலாரும் விண்ணப்பிக்கலாம். சோ இந்த ஜாப்ல சேர உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போஸ்ட்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி ஜாப்பை பத்தி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜாப்ல ஜாயின் ஆகிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.